ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்போது july மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். விரிவாகவும் விளக்கமாகும். மிக விரைவில் நல்லதொரு விஷயங்களை, ஜோதிட சம்பந்தமான விஷயங்களையும் வாழ்க்கையின் தத்துவங்களை பற்றிய விஷயங்களையும் சொல்ல இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் 7 உங்களுடைய ராசிக்கு 9 கூடிய சூரியனுடன் சேர்ந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். 2 3 கூடிய சனி பகவான் 4இலிருந்து 10ஆம் பார்வையாக பார்க்கின்றார். சனியினுடைய பார்வை கூட பெரிய அளவில் கெடுதலை பண்ணாது. ஆனால் சூரியனுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை இந்த மாதம் தரும் என்பதை நிச்சயமாக நீங்களாம் நம்பலாம். 16ஆம் தேதி வரை சூரியனுடைய பார்வையும் ராசிநாதன் குருவின் பார்வையும் சேர்ந்து விழுவதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், பொருளாதார வளர்ச்சி, தொழிலில் மேன்மை, அதிர்ஷ்டம், தெய்வ கடாட்சம் என்று சகல விதமான சௌபாகியம் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடந்த சில மாதங்களாக ராசிநாதன் ஆறிலே மறைந்து கொண்டு படாத பாடுபட்ட நீங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் யோகமும் கட்டாயம் சாதனையும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் நிச்சயமாக படைப்பீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான யோகமாக சிவராஜ யோகம் என்று சொல்வார்கள். உங்கள் ராசிநாதன் குருவும் 9 கூடிய சூரியனும் சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதனால் பெரிய அளவில் வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று மிக சிறப்பாக இருக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதே அடிப்படை உண்மையாகும். மிக பெரிய அளவிலே பலன் கொடுக்கக்கூடிய கோச்சார கிரகங்களுடைய அமைப்பாகும். ஒன்றாம் வீட்டிற்கு உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சனி பகவான், அவர் 4இலே இருக்கின்றார். 7 10 கூடிய புதன் 8இலே இருந்து நேரடியாக 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் தொழிலில் மேன்மை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், அத்தனை விதமான நன்மைகளும் நடக்கும். 16ஆம் தேதிக்கு பிறகு 7இலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் 8இலே மறைந்து தர்ம கர்மாதிகள், உங்களுடைய ராசிக்கு 9 10 கூடியவர்கள் 8இலே இருந்தாலும் தர்ம கர்மாதி யோகம் எங்கே இருந்தாலும் தர்ம கர்மாதி யோகம் தான். அதே வேளையில் 6 8 12 சேர்க்கை இருந்தால் அதனுடைய சதவீதங்கள் பர்சன்டேஜ் குறைவாகும். இருந்தாலும் அவருடைய பார்வை 2ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் 2 கூடியவர் குருவினுடைய வீட்டில் இருப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, மாத பிற்பகுதியில் 16ஆம் தேதி பிறகு பொருளாதார மேன்மை, சந்தோஷம், சுப நிகழ்ச்சிகள் நடந்து கொள்ளக்கூடியது. தந்தையாலும் தந்தை அவர்களாலும் லாபங்கள், அனுகிரகங்கள் என்று சகல விதமான நன்மைகளும் ஏற்படலாம். அதே வேளையில் குடும்பத்தில் ஒரு சிலருக்கு கடன்கள் ஏற்படலாம். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். வீண் விரிய கடன்கள் குடும்பத்திற்கோ தேவைக்கோ வராது என்பது கோச்சார கிரகங்கள் தரக்கூடிய பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான், அவர் 3இலே இருக்கின்றார். 3இலே ராகு கேது சம்பந்தத்தோடு 9இல் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் பார்க்கின்றார். செவ்வாயுடன் ராகு கேது சம்பந்தப்பட்டால் சகோதர வகையில் பிரச்சனை, பூமியால் பிரச்சனை, நிலங்களால் பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, எந்த ஆதிபத்தியமோ அதெல்லாம் பாதிக்கும் என்பது அடிப்படை விஷயமாகும். இருந்தாலும் 3இல் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குருவினுடைய பார்வை கிடைப்பதினாலும் மூன்றாம் வீட்டு அதிபதி குருவினுடைய வீட்டில் இருப்பதினாலும் இப்படிப்பட்ட தீய பலன்கள் எதுவும் உங்களை அண்டாது. மூன்றாம் வீட்டிற்கு ராகுவிற்கு குருவினுடைய பார்வை கிடைப்பதினால் மூன்றாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் உங்களுடைய தைரியம், வீரியம், எடுத்த முன்வைத்த காலை பின்வைக்காமல் இருக்கக்கூடிய துணிவு என்ற அத்தனை நல்ல விஷயங்களும் கட்டாயம் நடைபெறும். சகோதர வகையில், சகோதர சகோதரிகள் வகையில் நிச்சயமாக சுபகாரியங்கள் ஏற்படும். நண்பர்களுடைய ஆதரவு ஏற்படும். விஐபியுடைய தொடர்பு ஏற்படும். பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்களும் லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆக மூன்றாம் வீட்டை பொறுத்தவரை சாதகமான பலன்களை இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய முயற்சியை தீவிரமாக்குங்கள். தீவிரமாக்கி முயற்சியை வெற்றிக்கு நீங்கள் கட்டாயம் கொண்டு போகலாம் என்பதே மூன்றில் இருக்கக்கூடிய ராகுவும் மூன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய குருவும் மற்றொரு யோகாதிபதியான செவ்வாயும் தருவார்கள். இந்த செவ்வாயுடன் ராகு கேது சம்பந்தப்பட்டு இருப்பவர்களுக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தில் இப்படிப்பட்ட அமைப்பிருந்து செவ்வாயும் ராகுவும் சரியில்லாமல் இருந்து மூன்றாம் வீட்டிற்கு 6, 8, 12 கூடிய தசை நடந்தால் மட்டும் இளைய சகோதர சகோதரர்கள் இடத்தில் விரோதங்களோ அல்லது வைத்திய செலவுகளோ நண்பர்களிடத்தில் பகையோ வரலாம். மற்றவர்களுக்கு நிச்சயமாக யோகத்தை மூன்றாம் வீடு தரும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் குரு பகவான். அவர் 4க்கு 4 7லிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். 11ஐயும் பார்க்கின்றார். உங்களுடைய ராசியும் மூன்றாம் வீட்டையும் பார்க்கின்றார். நாளிலே சனி பகவான் இருப்பதினால் தாயாரினுடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றபடி படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். கூடுதல் கவனத்தை செலுத்தினால் போதும். மற்றபடி படிப்புக்கு தந்த விதமான தங்கு தடையும் வராது. நான்காம் வீட்டின் மூலம் நான்காம் வீட்டு அதிபதி நாளிலே சனி இருந்தாலும் நான்காம் வீட்டுக்கு அதிபதி சாதகமாக இருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் யோகமாக இருக்கும். வயதானவர்கள் உங்களுடைய தாயினுடைய உடல்நிலையில் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நாலாம் வீட்டிற்கு சனி விரையாதிபதி என்பதால் கூடுமான அளவுக்கு வரக்கூடிய காலங்களிலோ இந்த மாதங்களிலோ இடமாற்றங்கள் இருக்கும். அது வீடு மாற்றங்களாகவோ அலுவலக மாற்றங்களாக இருக்கலாம். புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அதற்காக கடன் வாங்கலாம். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். படிப்புக்காக மாணவ மாணவிகள் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். அவர்களை நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அதாவது இளைஞர்களும் இளம்பெண்களும் படிக்கின்ற வயதில் உள்ளவர்கள் படிப்பில் கவனங்களை செலுத்த வேண்டுமே தவிர மற்ற விஷயங்களை செலுத்தக்கூடாது. காரணம், நாளில் இருக்கக்கூடிய சனி பகவான் கவனச்சிதறலை தருவார் என்பதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் 9இல் இருக்கின்றார். தான் வீட்டிற்கு 5இலே இருந்து அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன் குருவுடன் சேர்ந்திருப்பதால் 5க்கு 5 5இல் இருப்பதால் ஐந்தாம் வீடு மிகவும் பலம் அடைகின்றது. அதனால் அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது பணமோ அல்லது பேரோ புகழோ ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வெற்றியோ இருக்கலாம். நிச்சயமாக மனமகிழக்கூடிய நிகழ்ச்சிகள் இந்த மாதம் கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், செவ்வாய் 5க்கு 5இலே சிம்மத்தினுடைய வீட்டில் இருப்பதினாலும் வீடு கொடுத்த கிரகம் சாதகமாகவும் ராசிநாதனுடன் சம்பந்தமாக இருப்பதினால் நிச்சயமாக நன்மை நடைபெறும். குறிப்பாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வளங்களும் வசந்தங்களும் அவரவர் வயதிற்கேற்ற வகையிலே கட்டாயம் இருக்கும். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பெரியவர்கள் பேரன் பேத்திகளை பார்க்கலாம். மொத்தத்தில் குழந்தைகளால் நல்ல பேரும் மன நிம்மதியும் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சுக்கிரன். அவர் 6இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். 6ஆம் வீட்டு அதிபதி 6இலே ஆட்சி பெற்றிருப்பதினாலும் 11ஆம் வீட்டிற்கு அவர் 8இலே இருப்பதினாலும் நேரடியாக போட்டியோ போராமையோ இருக்கலாம். நீங்கள் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. குறிப்பாக ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாராக இருந்தாலும் அதாவது அதிகமாக நீங்கள் பூசிக்கொள்ளக்கூடாது, இருந்தால் சிக்கல்கள் வரும். பெண்களாக இருந்தாலும் ஆண்களிடத்தில் லிமிட்டாக நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்களால் உங்களுக்கு தொந்தரவு வரும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆறாம் வீட்டு அதிபதி வலுத்திருப்பதால் ஏதோ வகையில் கடன்கள் வரலாம். அந்த கடன்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் சுபகடன், இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரிய கடன் என்பதும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதன், அவர் 8இலே மறைகின்றார். புதனுக்கு மறைவு தோஷம் இல்லை. 7இலே ராசிநாதனும் சூரியனும் இருப்பதினால் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே அமையும். இருந்தாலும் ஏழாம் எட்டு அதிபதி 8இலே இருப்பதினால் கணவன் மனைக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் நீ பெரியவனா நான் பெரியவளா என்று உங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால் அந்த கருத்து வேறுபாடுகளை விட்டு விட்டு கொடுத்து செல்லுங்கள். மாத இறுதியில் 26ஆம் தேதிக்கு பிறகு 6இல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 7இலே வருவார். அப்போது நிலைமை முற்றிலும் சீராகும். இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சிறிய முயற்சி செய்தாலே போதும். இந்த மாதம் தனுசு ராசி இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் தட்டி தட்டி போன திருமணம் நிச்சயமாக இந்த மாதம் கைகூடுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. காரணம், 7இல் இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த திருமண விஷயத்தை மிக விரைவாகவே இந்த மாதம் முடித்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 8 கூடிய சந்திரன் 4 கிரகம், 7 10 கூடிய புதன் 8இலே இருப்பதனால் எட்டாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் வராது. எட்டாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது எட்டாம் வீட்டுக்கு வரக்கூடிய வம்பு வழக்கு சங்கடங்கள் அசிங்கம் அவமானம் போன்ற விஷயங்கள் எதுவும் பெரிதாக நடக்காது. ஆனால் எட்டாம் வீட்டை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சூரியன். அவர் தான் வீட்டிற்கு 11இலே ராசிநாதன் உடன் சேர்ந்து 7 உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். குருவுடன் சேர்ந்து உங்களுடைய ராசியை சூரியனும் பார்க்கின்றார். 9இலே யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் இருப்பதினால் 9ஆம் வீடு வலிவடைகிறது. அதனால் அதிர்ஷ்டம், தெய்வ கடாட்சம், தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் ஏற்படும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு ஏற்படும். அது படிப்பாக இருக்கலாம், தொழிலுக்காக இருக்கலாம். ஆக ஏதோ ஒரு வகையில் லாபங்கள் தரக்கூடிய பயணங்களாக அந்த பயணங்கள் அமையும். சகோதர சகோதரிகளிடம் தந்தையிடத்திலும் மிகப்பெரிய ஆதரவு உண்டு. குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசீர்வாதம் உண்டு. ஒரு சிலர் பிள்ளைகள் மூலமாக மிகப்பெரிய பேர் புகழ் அடையக்கூடிய பாக்கியங்களும் கட்டாயம் பலருக்கு உண்டாகும். காரணம், 5 கூடியவர் 9இல் இருக்கக்கூடிய பலன்களாகும். அவருக்கு வீடு கொடுத்த சூரியனும் சாதகமாக இருப்பதே அதற்கு காரணம். 16ஆம் தேதிக்கு பிறகு 9 கூடியவர் 8இலே மறைவார். 16ஆம் தேதிக்கு பிறகு பயணங்களும் ஏற்படும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சிலருக்கு சுபவீரியங்கள் ஏற்படும். அதே வேளையில் 8ஆம் இடத்தில் தர்ம கர்மாதி யோகம் உருவாகி இருப்பதினால் பல பயணங்களும் அந்த பயணங்கள் வெற்றி பயணங்களாகவும் நல்ல பயணங்களாகவும் அமைவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் புதனாகின்றார். அவர் தான் வீட்டிற்கு 11இலே 8இலே மறைந்தாலும் இருக்கின்றார். 10ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்கின்றார். பணியில் இருப்பவர்கள் அரசாங்க பணியாக இருந்தாலும் சரி, தனியார் பணியாக இருந்தாலும் வேலை பளு அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளுடைய கெடுபிடி இருக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு குறைந்திருக்கும். இருந்தாலும் நீங்கள் எல்லாவற்றையும் அனுசரித்து தான் போக வேண்டும்.
போனால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இல்லை என்றால் தேவையற்ற வீண் குழப்பங்களும் தேவையற்ற சங்கடங்களும் வரும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். 10ஆம் வீட்டு அதிபதி 8இல் மறைவதும் 10ஆம் வீட்டை சனி பார்ப்பது கூடிய பலன்களாகும். அந்த 10ஆம் வீட்டிற்கு சனி 6 கூடியவர் என்பதால் நேரடியான எதிர்ப்பும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். ஆனால் தொழிலதிபர்களுக்கும் தனது தொழிலை நேரடியாக கண்காணிக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் நிறுவனங்களில் டீ கடை முதல் பெரிய நிறுவனங்கள் வரை ஏதோ ஒரு வகையில் தவறுகள் நடக்கலாம் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்கள் ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 6இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். மாத கடைசியில் தான் 7இலே வருவார். ஆக ஆரம்பத்திலே மூத்த சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பெரிய சங்கடங்கள் வராது. ராசிநாதன் குருவினுடைய பார்வை இருக்கிறது. இருந்தாலும் தான் வீட்டிற்கு அந்த வீட்டு அதிபதி 8இலே மறைந்திருப்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மாத கடைசியில் 11ஆம் வீட்டு பலன் மிக பெரிய அளவில் வெற்றியும் யோகத்தையும் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் முழுமையாக உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் செவ்வாய். அவர் 9இலே இருந்து 4ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்கின்றார். அதே வேளையில் 6இல் இருக்கக்கூடிய சுக்கிரனும் 12ஆம் வீட்டை பார்க்கின்றார். அதனால் சகோதர சகோதரிகளிடத்திலும் கணவன் மனைவியிடத்திலும் நிச்சயமாக சுபவீரியங்களோ, ஜாதகம் சாதகமாக இருந்தால் சுபவீரியங்களோ அல்லது வீண் விரிய செலவுகளோ ஏற்படலாம். பலர் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். பலர் புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம். ஆக july மாத பலன்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கூடுமானவர்களுக்கும் மிக பெரிய அளவிலே சாதகமாகத்தான் இருக்கிறது. அது பல வகையில் முன்னேற்றமான வகையிலே கட்டாயம் கொண்டு செல்லும். மிகப்பெரிய வீக்னஸ் பாயிண்ட் எதுவும் இல்லை. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு பொருளாதாரத்திலும் வெற்றியும் நீங்கள் கட்டாயம் தக்க வைத்துக் கொள்ளலாம். சனியினுடைய பார்வை ராசிக்கு கிடைப்பதினால் சோம்பேறித்தனத்தையும் இன்றைக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நாளைக்கு செய்யலாம் என்று தள்ளி போட்டால் அது மிகப்பெரிய பின்னடைவாக போகும். சோம்பேறித்தனத்தை தள்ளி வைத்து விட்டால் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதே july மாத பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மண்ணாலான நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். பிதுர் தர்ப்பணம் தராதவர்கள் நிச்சயமாக உங்கள் தாய் தந்தை மறைந்த தினத்தன்று அந்த திதியினன்று பிதுர் தர்ப்பணம் தவறாமல் தாருங்கள். கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யுங்கள். முடிந்தவர்கள் படியுங்கள், முடியாதவர்கள் காதால் கேளுங்கள். அதேபோல் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிந்தவர்கள் படிக்கலாம், இல்லை என்றால் மாலையில் கட்டாயம் காதால் கேளுங்கள். நல்லதொரு பலன்கள் கட்டாயம் உண்டாகும். விடியற் காலையில் எழுந்து முடிந்தவர்கள் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். மிக பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம், உள்ளாரோக்கியம், மன திருப்தியும் கட்டாயம் ஆத்ம பலமும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே தெய்வ வழிபாட்டின் முறை கடைபிடித்தாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.